இதுல ஒரு மிக முக்கியமான தலைப்பு தான் இந்த வரைவுகள் சார்ந்து வார வினாக்கள். இப்போ அண்மை காலமாக பார்த்தீங்கன்னா இந்த பரீட்சைகள்ல வரைவுகளை தொடர்படுத்தி வினாக்கள் வருது. அப்படி வரைவுகள் சார்ந்து வார வினாக்கள்ல வட்ட வரைவு, அதே போல கோட்டு வரைவு, சலாக வரைவு, அதே போல அட்டவணைகளோட வார வினாக்கள் தொடர்பாக வினாக்கள் வருது. அதாவது இப்ப கூட எல்லா இடங்கள்லையும் அந்த டேட்டாவை அனலைஸ் பண்ற மாதிரி அந்த பாடத்துக்குள்ளேயும் கொண்டு வராங்க. அந்த அடிப்படையில தான் ஒரு முக்கியமான பகுதி. கூடுதலா அந்த நுண்ணறிவுகள்ல போட்டி பரீட்சை வகுப்புகள் நடந்தாலும் இந்த வினாக்கள்ல கூடுதலாக சேர்த்து கொள்ளாம நடத்துற ஒரு விஷயத்தை நாங்க தலைப்புகளாக ஒவ்வொரு தலைப்புகளாக செய்ய போறோம். அந்த அடிப்படையில இது கொஞ்சம் இந்த மேத்ஸோட ரிலேட்டடா இருக்கும். அப்ப அதுகளையும் நாங்க கொஞ்சம் விலங்கு எடுத்துக்கிட்டு இதுல வார வினாக்களை செய்யறதுக்கு ரெடி ஆகணும்னா சரி. இப்ப அந்த அடிப்படையில பாத்தீங்கன்னு சொன்னா எங்களுக்கு தெரியும், ஒரு வட்டம்ன்றது ஒரு 360 பாக கோணத்தை உள்ள ஒரு உருவம் தான் வட்டம். வட்டத்தை சுற்றி இந்த வட்டத்துல மொத்தமா உள்ள அகக்கோணம் எத்தனைன்னு கேட்டா, இது ஒரு வட்டமாக இருந்தா இந்த வட்டத்துல வார அந்த கோணம் சம்பந்தமாக பேசினா இது சொல்ற அந்த வட்டத்துல மைய கோணம்னு சொல்றாங்க. இது 360 பாகையாக இருக்கும். இந்த 360 பாகையாக இருந்தா இதை எங்களுக்கு துண்டு துண்டாக உடைச்சாலும், இத துண்டு துண்டாக உடைச்சாலும் இதுக்குள்ள எத்தனை பெருமானங்கள் கதப்பட்டாலும் மையத்தோட தொடர்படுத்தி துண்டு துண்டாக உடைச்சு எத்தனை பெருமானங்கள் கதப்பட்டாலும் அத்துண பெருமானங்களும், உதாரணமா இது இப்படி மூன்று பகுதிகளாக உடப்பட்டு வச்சுக்கொள்ளுங்க. மூன்று பகுதிகளாக உடப்பட்டு இது ஒரு கோணம், இது ஒரு கோணம், இது ஒரு கோணமா இருக்கணும். இந்த கோணம் எக்ஸ், இந்த கோணம் ஒய், இந்த கோணம் ஜெட்னு சொன்னா இப்ப இது ஒரு 120, உதாரணத்துக்கு இது ஒரு 500, இதுல பெருமானம் இது ஒரு 800ன்னு சொன்னா இந்த எல்லாத்தையும் கூட்டவாரது 360 பாகைக்கு சமனா இருக்கு. அப்ப அதுல இருந்து ஒரு பாகை எத்தனை அப்படின்னு கண்டுட்டும் நாங்க என்ன செய்யலாம்னா பாக தொடர்பு படுத்தி போயிட்டா அந்த வினாக்கு விட செய்யலாம். அதாவது ஒரு வட்டத்தை சுற்றி உள்ள எல்லா அந்த மொத்தமா வார அந்த கோணம் எத்தனைக்கு சமன்னா 360 பாகைக்கு சமன். இது வட்டத்துல உள்ள விஷயம். ஆனா நுண்ணறிவு சார்ந்த வினாக்கள்ல என்ன செய்வாங்கன்னா இப்படி 360 பாகன்ற விஷயத்த பெருசா மென்ஷன் பண்ணாமலுக்கு தரவுகளை எப்படியெல்லாம் குறிக்கலும், உதாரணமா தரவுகளை இப்படி ஒரு அட்டவணைப்படுத்தி குறிக்கலும், அதே போல ஒரு குறிப்பிட்ட வரைபால் எப்படி காட்டலும், அப்படி நிறைய வழிகள் தரவுகளை குறிக்கிறதுக்கு இருக்கு. அதுல ஒரு வழிதான் வட்டத்துல குறிக்கணும். தரப்பட்ட விடயங்களை வட்டம் ஒண்ணுல குறிச்சிட்டு அதை விஷுவல் ஆகுற எங்களை கண்குல அறிவுக்கு கொண்டு வர, எங்களை கண்ணால பார்த்தா அந்த வட்டத்துல பார்த்தா எங்கள்கிட்ட இருக்கிற அந்த தரவுகள் விளங்கும். ஒரே இப்ப தனித்தனியா தேடி விரிச்சு பார்க்கறத விட்டு தரவுகளை இலகுவாக பார்க்கறதுக்கான வழிகள் வட்டத்திலேயே குறிக்கிற ஒரு முறை. அப்படியே சில விடயங்களை வட்டத்துல குறிச்சு எங்களுக்கு வினாக்கள் கேட்கப்படும். அப்படியான வினாக்கள் தான் நுண்ணறிவுல நாங்க கவர் பண்ணணும். 360 பாகன்றதை தாண்டி எங்களுக்கு தேவையான தரவுகளை வட்டத்துல பார்த்தா விஷுவலா அது எல்லாம் எழுத்தாது, அதுல உள்ள விஷயங்களை முழுசா பார்த்துருக்கும். உதாரணமா எப்படி உள்ள வாசிக்கிறதை விட இந்த பெர்சன்டேஜை பார்த்தீங்கன்னு சொன்னா வட்டம் காட்டி தரும் 7 வீதம். 7 வீதம்னு அங்க போட்டிருப்பாங்க. இதர செலவு 7 வீதம், 20 வீதம் வந்து உணவு. அப்ப உணவுக்காக மொத்தத்துல இவ்வளவு பகுதிகளை செலவு செய்யப்பட்டுச்சு. அப்ப அந்த வட்டத்துல அந்த விஷயங்களை எங்களுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. இப்படி தரவுகள் பல வகையில குறிப்படும். அப்படி குறிக்கிற ஒரு வழிதான் வட்டத்துல குறிக்கிறது. இப்படி நாங்க அந்த வினாக்களை வட்டத்துல குறிப்பதனூடாக அதுல கேட்கப்படுற வினாக்களுக்கான விடையும் எங்களால செய்து கொள்ள முடியும். நான் கதைக்கிற விஷயம் விளங்குதா? நான் என்ன கதைச்சேன்னு விளங்கிட்டா?
ඔව් සර්.
ඔව් සර්.
ஓகே. இப்ப நீங்க ஒரு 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 1 மினிட் டைம் ஒன்று காரணம் உங்களுக்கு. ஃபர்ஸ்ட்டுக்கு இந்த கேள்வியை கொஞ்சம் ரீட் பண்ணுங்க.
ஓகே, கவனிங்கப்ப. பின்வரும் வட்ட வரைபடத்தை கவனமாக ஆராய்ந்து கீழே கொடுக்கப்பட்டுள்ள வினாக்களுக்கு விடையளிக்கிறதுக்கு. கீழே கொடுக்கப்பட்டுள்ள வட்ட வரைபடம் ஒரு குடும்பம் தமது மாதாந்த செலவினங்களுக்காக திட்டமிட்டுள்ள வரவு செலவு திட்டத்தை குறிக்கிறது. மொத்த மாத சம்பளம் 32,000 ரூபாய் ஆகும். ஒரு 32,000 ரூபாய் வருமானம் உள்ள ஒரு குடும்பம் தங்களுடைய மாத செலவுகளை எவ்வாறு செலவு செய்யப்படும்ன்றதை குறிச்சு வச்சுறாங்க. அதுல பாத்தீங்கன்னா உணவுக்கு 20%, கல்விக்கு 25%, தொலைபேசி கட்டணம் 6%, மின்சாரம் 19%, உடைகள் 8%, முதலீடு 15%. அதுல இன்வெஸ்ட் சேமிப்பாக 15% வச்சுக்கொள்றாங்க. வேற இதர செலவுகள் 7%. இந்த அடிப்படையில் இப்ப அதெல்லாம் கூட்டி பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த வட்டம் முழுக்க மொத்தமாக அவங்களோட 32,000-ஐயும் 100 வீதமா பிரிச்சுக்கிறாங்க. அந்த 100 வீதத்துல ஒவ்வொரு பகுதியும் எதுக்காக பயன்படுத்துறாங்கன்றதையும் சொல்லுது. அப்போ எங்களுக்கு ஒரு அடிப்படையான விஷயம் வழங்கணும். 100 வீதமும் எதுக்கு சமனா இருக்கும்னா அந்த 32,000 ரூபாய்க்கு சமனா இருக்கும். இதை அடிப்படையா வச்சுதான் கேள்வி போக போகுது. இப்ப இந்த அடிப்படையில பாருங்க, குடும்ப உடைகள் மற்றும் உணவுக்கு திட்டமுள்ள வரவு செலவு தொகை எவ்வளவு? குடும்பம் உணவு மற்றும் வரவு செலவு, அதாவது உடைகள் மற்றும் உணவு. எங்களுக்கு உணவு வந்து 20ன்னு தெரியும், உடைகள் 8ன்னு தெரியும். மொத்தம் கூட்டினா 28. சிம்பிள் ஐடியா தானே அது. 100ல 28 எதுக்கு பயன்படுதுன்னா உடைகளுக்கும் உணவுகளுக்கும்.
உங்களுக்கு தெரியும், இந்த 100 வீதமும் 32,000க்கு சமனுண்டா ஒரு வீதத்தை கண்டு வச்சுட்டேன்னா சிம்பிளா செய்யலுங்க. ஒரு வீதம் வந்து எவ்வளவுத்துக்கு சமனா இருக்கும்?
320.
320 ரூபாய்க்கு சமனா இருக்கும். இப்போ உடைகளுக்காகவும் உணவுக்காகவும் செலவு செய்யற வீதம் வந்து 28. உடைகளுக்காக 20 வீதம், உணவுக்காக 20 வீதம், உடைகளுக்காக 8 வீதம், மொத்தம் 28 வீதம். ஆகவே 28 தர 320. இப்ப இப்படி எங்களுக்கு இப்படி ஆப்ஷன் வந்தா நாங்க என்ன செய்யணும்னா சில சந்தர்ப்பங்கள்ல அப்படியே முழுமையா பெருக்காம செய்யணும். அதாவது இப்போ ஒரு பூஜ்ஜியம் இருந்தா கடைசியில பூஜ்ஜியம் வரும். இந்த 2 8ஆல ஃபர்ஸ்ட்டுக்கு பெருக்கப்படும். 2 8ஆல பெருக்குனா ஈரெட்டு 16. இதுங்களை விட வேற எது வரும்? பூஜ்ஜியத்துக்கு அடுத்த இலக்கம் 6 வரணும். பூஜ்ஜியத்துக்கு அடுத்த இலக்கம் 9 வருது, அப்ப இது வராது. பூஜ்ஜியத்துக்கு அடுத்த இலக்கம் 8 வருது, இது வராது. பூஜ்ஜியத்துக்கு அடுத்த இலக்கம் 5 வருது, இது வராது. ஆகவே இதான் விடையா இருக்கு. அப்படி ஆப்ஷன் தந்தா நாம பெருக்கி பார்க்காமலுக்கு அந்த விடையை செய்யணும். ஆப்ஷன் தந்தா பெருக்கினாலும் அதான் விட வரும். 20 32 28 பெருக்கினாலும் அதான் விட வரும். அப்படி நாங்க என்ன செய்யணும்னா ஆப்ஷன் தந்தா பெருக்காம நாங்க விடையை செய்யணும். உங்களுக்கு தெரியும், 32 28 பெருக்கின்னு சொன்னா இதை விட வரும். 2 16 ஒட்டு மீதி 3 24 ஒட்டு 25. இங்கால 2 4 2 6 6 9 8ன்னு வந்துடும். அப்ப இங்க ஒரு 89 போட்டிருந்தா 8960 ரூபான்னு விட வரும். ஆனா அப்படி ஆப்ஷன் வாரபடியாக நாங்க ஆப்ஷனை பாவிச்சும் இப்படியான வினாக்களுக்கு விட என்ன செய்யலாம்னா கொஞ்சம் வேகமாக செய்யலாம். இது விளங்குச்சா?